எங்களுடைய யூடியூப் சேனலினூடாக இணைந்திருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்களது மனம் நிறைந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறுகதை ஆனது அளவிலே பெரியதாக இருக்கிறது. இதை விளங்கிக் கொள்வதிலே எங்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் இருக்கின்றன. இந்த சிறுகதை தொடர்பான வினாக்களும் இறுதி பரீட்சையிலே இதுவரை ஒரு காத்திரமான இடத்தினை பிடிக்கவில்லை. ஆகவே இந்த கதை தொடர்பாக எங்களுக்கு இலகுவான முன்வைப்பினை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களிலே பலர் எங்களிடம் வேண்டிக் கொண்டதற்கிணங்க நாம் இன்று எடுத்திருக்கின்ற தலைப்பு தான் தீவு மனிதன் என்ற சிறுகதையாகும். சிறுகதையினை பார்ப்பதற்கு முன்னர் அதனுடைய ஆசிரியரான பார்த்திபன் தொடர்பான ஒரு சில முன்குறிப்புகளை பார்த்துவிட்டு இந்த கதையினுடைய தலைப்புக்குள் நுழையலாம் என்று நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே ஈழத்திலே ஏற்பட்ட ஒரு முக்கியமான விடயம் இனரீதியான ஒரு சுத்திகரிப்பாகும். அதாவது இனப்படுகொலைகள் ஈழத்திலே ஆரம்பித்து தமிழீழ என்கின்ற ஒரு விடயம் ஈழத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்ட போது இரண்டு சாராரால் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே எழுத்தாளர்களான பலர் வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதில் ஒரு சாரார் இலங்கை அரச தரப்பினர், இன்னும் ஒன்று விடுதலை புலிகள். இந்த இரண்டு சாராருடைய நெருக்கு வாரங்களின் காரணமாக ஈழத்திலிருந்து பல எழுத்தாளர்கள் புலம்பெயர்ந்து ஐரோப்பிய நாடுகளிலே தஞ்சம் புகுந்தார்கள். அவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே ஆரம்ப காலகட்டத்திலே ஈழத்திலிருந்து தஞ்சம் புகுந்து ஜெர்மனியிலே வசித்து வந்த ஒரு முக்கியமான எழுத்தாளர் தான் பார்த்திபன் ஆவார். பார்த்திபனுடைய சிறுகதை என்பது உருவத்திலும் அது கூற வருகின்ற விடயத்திலும் பல்வேறு விதமான மாற்றங்களை இந்திய எழுத்தாளர்களால் சிலாகிக்கின்ற அளவுக்கு மிக கச்சிதமாக தன்னுடைய கதையினை முன்வைத்த ஒரு எழுத்தாளர் தான் இந்த பார்த்திபன் என்பவர். பார்த்திபன் பல்வேறு துறைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவருடைய முக்கியமான ஆளுமை என்பது நாவல், சிறுகதை என்கின்ற இரண்டு விடயங்களிலும் மிக அதிகமாக பரவியிருந்ததை நாங்கள் காண முடிகிறது. அந்த வகையில் அவருடைய நாவல்களை பொறுத்தவரையில் வித்தியாசப்படும் வித்தியாசங்கள், சித்திரப்பண், பாதி உறவு, ஆண்கள் என்கின்ற அவரது நாவல்கள் மிக முக்கியமானவை. அதேபோன்று அவருடைய சிறுகதைகளில் நிஜங்கள், ஜனனம், கதை என்கின்ற மூன்று சிறுகதை தொகுப்புகளும் மிக முக்கியமானவை. இந்த கதை என்கின்ற சிறுகதை தொகுப்பானது பார்த்திபனுடைய நண்பர்களால் வெளியிடப்பட்ட இருபத்தி மூன்று சிறுகதைகளை உள்ளடக்கிய ஒரு தொகுதியாகும். இந்த தொகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதைதான் தீவு மனிதன் என்கின்ற இந்த சிறுகதை. இந்த தீவு மனிதன் என்கின்ற இந்த தலைப்பு இந்த கதைக்கு பொருத்தமுடையதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். உண்மையில் இலங்கை ஒரு தீவு என்பது உங்களுக்கு தெரியும். தீவென்றால் என்ன என்று நாங்கள் வியாக்கியானம் கொடுக்கின்ற போது நான்கு பக்கமும் நீரினால் சூழப்பட்ட ஒரு பிரதேசத்தை நாங்கள் தீவு என்று சொல்லுவோம். பொதுவாக ஒரு தீவுக்குள் வாழ்தல் என்பது அல்லது ஒரு தீவு என்பது ஒரு அடைக்கப்பட்ட அல்லது பல்வேறு விதமான இடைஞ்சல்களை கொண்டு வாழ வேண்டிய ஒரு விடயத்தினுடைய குறியீடைத்தான் இங்கே அவர் தீவு என்ற இந்த சொல்லிலே அவர் பொதித்திருக்கிறார். ஒரு தீவிலே வாழுகின்ற ஒருவன், அவர் சொல்லுகின்ற அந்த தீவு பாருங்கள், இந்த தீவு நான்கு சுவர்களால் பின்னப்பட்டது என்னுடைய தீவு. அந்த தீவுக்குள்ளே ஒரு அலுமாரி, செட்டி, கெசட் ரெக்கார்டர் இவைகளை கொண்ட அந்த தீவுக்குள்ளே தான் நான் வாழுகிறேன். இந்த தீவிலிருந்து நான் அடிக்கடி இடம் பெயர்கிறேன், ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த தீவுக்குள் வருகிறேன் என்று இந்த தீவு என்ற சொல்லாடலையும் தான் வாழுகின்ற இடத்தையும் அவர் ஒன்றிணைக்கிறார். நாங்கள் பொதுவாக சொல்லுகின்ற போது ஒரு கிள கிணற்று தவளை என்று பேசுவார்கள், ஒரு தீவுக்குள் வாழுகின்ற மனிதன் என்று சொல்வார்கள். இப்படி சொல்லுவதனுடைய அடையாளம் அதற்கு பின்னால் இருக்கின்ற சொல்லாடலிலே இருக்கிற அரசியல் என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற போது, வெளி உலகத்தினால் அல்ல வெளி உலகத்தை முழுமையாக ஸ்பர்சம் செய்து கொள்ளாமல் வெளி உலகத்தினுடைய தாக்குதல்களை அதிகமாக பெற்றுக்கொண்டு வாழுகின்ற ஒரு மனிதனுடைய, ஒரு அடக்குமுறையின் கீழே வாழுகின்ற ஒரு மனிதனுடைய அவ்வாறான அடக்குமுறைகள் வருகின்ற போது அதற்கு எதிர்நீச்சல் போட்டு அந்த எதிர்நீச்சலிலே முழுமையாக வெற்றி கொள்ள முடியாத ஒரு பலவீனமான ஒரு மனிதனுடைய வாழ்வியல் அம்சங்களை சொல்லுகின்ற ஒரு சிறுகதையாக இந்த தீவு மனிதன் என்கின்ற சிறுகதை அமைந்திருக்கிறது. சொல்லியாக வருகின்ற பாத்திரத்தை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த பாத்திரம் முழுக்க முழுக்க தன்னை ஒரு தீவுக்குள் உட்படுத்திக் கொள்கிறது. அதிலிருந்து வெளியே வருவதற்கு பல கட்டத்திலே அது முயற்சிக்கிறது. சிலர் அதை வெளியே கொண்டு வருகிறார்கள். ஆனால் வெளியே வந்து வாழ்வதற்குரிய திறன், அதற்கான அதிகாரங்கள் அந்த மனிதனுக்கு இல்லாமல் போன போது மீண்டும் அவர் தீவுக்குள் உள்வாங்கப்படுகிறார் என்கின்ற விடயங்களை பற்றி இந்த சிறுகதையினுடைய தலைப்பு பேசுவதனால் தீவு மனிதன் என்கின்ற இந்த கதையினுடைய தலைப்பு கதைக்கு பொருத்தமுடையது என்ற ஒரு முடிவுக்கு இம்மால் வர முடிகிறது. உதாரணமாக பாருங்கள், இந்த தீவு மனிதன் என்கின்ற இந்த கதையிலே வருகின்ற ஒரே விடயங்களை உள்ளடக்கிய அந்த வாக்கிய தொடரை நீங்கள் பாருங்கள். எனது தீவு நான்கு பக்கமும் சுவர்களால் சூழப்பட்டது. இத்தீவில் என்னுடன் சேர்த்து உடனிருந்தவை ஒரு புத்தக அலுமாரி, ஒரு கெசேட் ரெக்கார்டர், ஒரு செட்டி, ஒரு ஜன்னல் மாத்திரம்தான். இந்த விடயம் இந்த சிறுகதையிலே ஐந்து இடங்களுக்கு அதிகமான இடங்களிலே வந்து செல்கின்றது. அவர் கதையினுடைய தலைப்பை தொடர்படுத்தி நாங்கள் விளக்க வருகின்ற போது இந்த சொல்லாடல் மீண்டும் மீண்டும் வருவதனூடாக இந்த தலைப்பினுடைய பொருத்தப்பாட்டை நோக்கி நாங்கள் நகர முடியும் என்ற ஒரு விடயம் விடயத்தை நீங்கள் இந்த தலைப்பினுடைய பொருத்தப்பாட்டிலே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அதே போன்று ஒரு இடத்திலே ஆசிரியர் சொல்கிறார், இவர் இந்த தீவிலிருந்து வெளியே சென்று வாழ முற்படுகிறார், ஆனால் அவரால் வாழ முடியவில்லை. இந்த கதையிலே நான் பின்னர் உங்களுக்கு சொல்வேன். இந்த கதையிலே மூன்று விடயங்கள், மூன்று பகுதிகள் இருக்கின்றன. ஒரு பகுதி, ஆரம்ப காலத்திலே இவர் தன்னுடைய வீட்டுச் சூழலிலே வாழுகின்ற போது அங்கே இவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள். இரண்டாவது, அவர் வெளி உலகுக்கு வந்து தான் வாழ விரும்புகின்ற அந்த விரும்பிய அந்த சூழலிலே இருந்து தனக்கு கிடைத்த ஒரு தன்னோடு தொடர்பட்ட எழுத்தாளனாக கவிஞனாக தன்னோடு இணைந்து கொண்ட ஒரு நண்பனுடைய வருகை, அதனூடாக ஏற்பட்ட அதிர்வுகள். மூன்றாவது, ஒரு பெண் அவரோடு தொடர்பாகிறார், அந்த பெண்ணினுடைய வருகை, அந்த வருகையின் பின்னால் ஏற்பட்ட அதிர்வுகள். இந்த மூன்று விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இந்த மூன்று விடயங்களிலும் அவர் உள்ளாகிறார், மூன்று விடயங்களிலும் உள் ஆக்கப்படுகிறார், அதற்குள் வாழ எத்தனிக்கிறார். ஆனால் அவர் வாழ முடியாத ஒரு சூழல் அவருக்கு வருகிறது. அந்த இடத்திலே ஆசிரியர் இடத்திலே சொல்கிறார், நான் மீண்டும் எனது தீவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டேன் என்ற சொல்லை இந்த விடயங்களை பற்றி பேசுகின்ற போது சொல்கிறார். அப்போ ஒரு தீவுக்குள் வாழுகிறார், வேறு விடயங்கள் அவரை உள்ளாக்க நினைக்கிறது, அதில் உள்ளாகிறார், ஆனால் மீண்டும் நான் என்னுடைய தீவுக்கே அனுப்பப்பட்டு விட்டேன் என்று சொல்கிறார். அதே போன்று அவரோடு சேர்ந்து கொள்ளுகின்ற உறவுகள் சம்பந்தமாக இதிலே வருகின்ற போது அந்த முதலாவது அவரோடு இணைந்து கொள்ளுகின்ற அவருடைய கவிதையோடு தொடர்புடைய அவருடைய நண்பன் அவர் வருகிறார், அவரோடு வாழ்கிறார், அவரும் மீண்டும் சென்று விடுகிறார். அந்த இடத்திலே ஆசிரியர் இடத்திலே சொல்கிறார், அவர்கள் வானத்தில் பறந்த கையோடு நான் துண்டு துண்டாக சிதறிய நிலையில் எனது தீவுக்கு திரும்ப வந்தேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த கதையினுடைய தலைப்பு என்பது ஒரு மனிதன், அந்த மனிதனை சுற்றியுள்ள தீவு, அந்த தீவிலிருந்து அவன் பல தடவைகளிலே வெளியே வருகிறான். ஆனால் வெளியே வந்தும் அவனால் அந்த தீவை தாண்டி வாழ முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அவன் மீண்டும் தீவுக்கே திரும்பி விடுகிறான் என்ற விடயத்தை நாம் பார்க்கின்ற போது இந்த தீவு மனிதன் என்கின்ற கதையினுடைய தலைப்பு இந்த கதைக்கு பொருத்தமுடையது. இந்த சிறுகதையானது ஒரு நீண்ட சிறுகதையாக இருப்பதனால் வெறுமனே இதனை வாசித்து ஒப்புவிக்கின்ற ஒரு காணொளியாக நாங்கள் இதனை தயார்படுத்தவில்லை. இந்த சிறுகதை தொடர்பான பல்வேறு விடயங்களை உள்ளடக்கிய அம்சங்களை நாம் இப்போது உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். மாணவர்களே, நீங்கள் மிக நுணுக்கமாக இதனை முழுமையாக கவனிப்பதனூடாக நீங்கள் இதிலிருந்து வருகின்ற எந்த வினாவாக இருந்தாலும் அதனை விளங்கிக் கொள்வதற்குரிய ஆற்றலும் விடை எழுதுவதற்குரிய திறனும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு முக்கியமான செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இந்த சிறுகதை சம்பந்தமாக நாங்கள் முதலாவதாக முதலாவது இரண்டாவது அந்த பகுதிகளிலே சிறுகதை தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்துவிட்டு இதனுடைய இறுதி பகுதியிலே அது பாகம் பாகமாக வரும். அந்த பாகத்திலே இதனுடைய வினாக்கள் எவ்வாறு அமையப் போகிறது என்பதை பற்றி தனியான ஒரு பாகத்திலே நாங்கள் பார்ப்போம். தொடர்ச்சியாக இதிலே பதிவிடப்படுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் பார்த்து அதிலே நீங்கள் முழு பயனை அடைய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் முதலிலே உங்களுக்கு நான் விடுத்துக் கொள்கின்றேன்.